Welcome to உன்னால் முடியும் சேனல். இங்கே நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ எல்லாமே ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டும் தான் போடப்படுது. This is only for entertainment purpose. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா winwin எழுநூற்றி ஐம்பத்தஞ்சாவது குழுக்கள் தான் நம்ம பார்க்க பார்க்க போகிறோம். இந்த மாதம் டபுள்ஸ் அதிகமாக இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன் நான். அது சொன்னதுனாலையோ என்னவோ தெரில, டபுள்ஸாகவே அடிச்சு தாக்கிட்டு இருக்கோம். இன்றைக்குமே வந்து ஆட்டத்தில் டபுள்ஸ் வர மாதிரி தான் இருக்குது. அப்படி டபுள்ஸ் வந்தால் எந்த மாதிரி நம்பர்கள் அமையும் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி வரக்கூடிய வீடியோவில் சொல்கிறோம். முதல்ல முதல்ல வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய ஓட்டி விட்டு பார்க்குறீங்க, வெறும் ஓட்டி விட்டு நம்பர்களை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதையும் தாண்டி சில விஷயங்கள் வந்து வாய்ஸில் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டு வீடியோட கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா சிவகுமார் ரிசல்ட்டு வந்து எட்நூற்றி இருபத்தி ரெண்டு, ஆல் போர்டு எட்டு பாஸ் பண்ணியிருக்காரு, ஏ போர்டு எட்டு, சி போர்டு ரெண்டு பட்டை கிளப்பியிருக்காரு. ஒரு சூப்பரான winning கொடுத்துருக்காரு. சி போர்டு நம்மளது பார்த்தீங்கன்னா சிங்கிள் number சிங்கிள் ஷாட் ரெண்டு number கொடு ரெண்டாம் number கொடுத்து பாஸ் பண்ணியிருக்கோம். ஆல் போர்டுமே ரெண்டு கொடுத்துருந்தோம், அஞ்சு ரெண்டு கொடுத்துருந்தோம். அதில் ரெண்டாம் number வந்து winning ஆகிருக்கு நம்மளுக்கு. இன்றைக்கி நம்மளுடைய guessing இல் ஏ போர்டு பார்த்திங்க அப்படின்னா ஆறாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் வந்திருக்கு. ஸோ ஆறு ஏழு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஆட்டத்தில் ஏழுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. குறிப்பாக சொல்லணுன்னா டபுள் ஏழு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆறு ஏழு, அப்படி ஒருவேளை ஏழு ஆட்டத்தில் வரலன்னா இதுக்கு சப்போர்ட்டிங் நம்பரான ஒரு சில நம்பர்கள் வந்து ஏபிபிசிஎஸ்சியில் நான் கொண்டு வந்திருக்கேன். அது என்னங்கிறத கொஞ்சம் பார்த்துக்குங்க. அடுத்ததாக பி போர்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் ஏழாம் number வந்திருக்கு.
நேற்று வந்து பார்த்திங்கன்னா கேம் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்காத நம்பர் தான் நேற்று வந்துச்சு. நம்மளது வந்து அதையும் மீறி நேற்று பாஸ் ஆகிருக்கு. ஏன்னா முந்தா நேற்று அடித்த டபுள் ரெண்டே மறுபடியும் நேற்று இறங்கிட்டான். ஸோ அதனால் வந்து அடித்த நம்பர்களே தான் ரிப்பீட்டடாக அடிப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு நாளாக அடித்த ரெண்டுக்கு இன்றைக்கி power number ஏழு அடிப்போம் அப்படின்ட்டு ஒரு டவுட்டு. அதுதான் நம்மளுடைய கெஸ்ஸிங்லேயும் வந்திருக்கு. ஒருவேளை ஏழு அடிக்கலைன்னா வேறு டபுள்ஸ் எந்த மாதிரி அமையுங்கிறத நம்ம த்ரீ டிஜிட்டில் best ஏபிபிசிஎஸ்சியில் கொடுத்துருக்கோம். அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டுலேயுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன ஒரு இதுனா மூணு போர்டுலேயுமே நம்மளுக்கு இன்றைக்கி ஏழு தான் வந்திருக்கு. ஸோ ஏழு அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. ஒருவேளை நம்மளுக்கு ஏழு வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்திருக்குன்னும் போது இதுக்கு எப்போவுமே நம்ம இதுக்கு power number ரெண்டும் வந்து ஒரு கணக்கில் எடுப்போம். பட் நான் நான் ரெண்டு கொடுக்கல. ரெண்டு வந்து எங்கேயுமே நான் ரெண்டு மேட்ச் பண்ணி நான் கொடுக்கல. எதுக்கும் அதிகமாக play பண்ணுறவங்க சப்போர்ட்டுக்கு டபுள் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்க. ஏன்னா மறுபடியும் அதே கூட அடிக்கலாம், சொல்ல சொல்ல முடியாது. மறுபடியும் டபுள் ரெண்டே கூட வரலாம். அப்படி ஏதாவது வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. எனக்கு வரல அந்த கெஸ்ஸிங்கில். ஏன்னா நான் என்னுடைய தனிப்பட்ட கெஸ்ஸிங்கில் நான் எப்போவுமே ஸ்ட்ராங்காக எடுக்கும்போது அதுக்கு power number பல நாட்கள் அடிச்சிருக்கான். ஸோ அதனால் டபுள் ரெண்டு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கங்க. அடுத்ததாக ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா இது பாருங்கள், ஒரு சப்போர்ட்டிங் number ஏழு இல்லாமல் ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு number அடித்தானா முப்பத்தி மூணுங்கிற ஒரு number டபுள்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது முப்பத்தி மூணு, தொண்ணூற்றி மூணு, முப்பத்தொம்போது, தொண்ணூறு, ஜீரோ ஒம்பது. ஸோ இந்த number உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்து play பண்ணுங்கள். இது வந்து ஒரு சப்போர்ட்டிங் number, இதுதான் வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சப்போஸ் ஏழு இல்லைன்னா அதுக்கு சப்போர்ட்டிங் நம்பராக இந்த number நான் கொண்டு வந்திருக்கேன். அப்படியே இந்த number வந்தாலும் உங்கள் கெஸ்ஸிங்கோடு இது மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் நீங்கள் எடுத்து play பண்ணிக்கிங்க. ஸோ இதுவுமே ஒரு பக்கம் ரூட் கெஸ்ஸிங்கில் நம்மளுக்கு அமைஞ்ச number. அடுத்ததாக ஃபாலோவிங் number பார்த்தீங்க அப்படின்னா ஃபாலோவிங் கிட்டத்தட்ட நம்ம இன்னையோட அஞ்சாவது நாள் நினைக்கிறேன். ஸோ எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆறாம் number மேலே நான் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன். அவர் என்னைக்கு அடிப்பான்னு தெரில, பார்ப்போம், பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
இந்த இன்றைக்கி நான் கொடுத்துருக்கக்கூடிய சப்போர்ட்டிங் நம்பரில் ஏபிபிசிஎஸ்சியில் தொண்ணூற்றி மூணு ஜீரோ ஒம்பது இந்த நம்பர்கள்லாம் கொடுத்துருப்பேன். அதுக்கு மேட்ச் ஆகி ஒரு சில நம்பர்கள் இங்கே ஃபாலோவிங்கில் மேட்ச் ஆகிருக்கு. அதாவது ஜீரோ தொண்ணூற்றொம்பது முந்நூற்றி இருபத்தொம்போது. ஸோ இந்த ரெண்டு நம்பர் ஒரு வகையில் மேட்ச் ஆகுது. இது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எடுத்து play பண்ணிங்க. இந்த ரெண்டு நம்பர் இன்றைக்கி நான் கொண்டு வந்த கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் வாய்ப்புகள் இருக்கலாம். அடுத்ததாக best த்ரீ டிஜிட் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் number அறுநூற்றி எழுபத்தி ஏழு தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஏழாம் நம்பர் மேலே அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன். ஏழு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி play பண்ணிக்கோங்க. ஸோ ஏழு நம்ம போர்டு கெஸ்ஸிங்லேயே பார்த்துருப்பீங்க. மூணு போர்டுலையுமே ஏழு மேட்ச் பண்ணி தான் நான் நம்மளுக்கு போர்டு guessing உட்காந்துருக்கு. அதே மாதிரி நம்ம ஃபைனலாக ஆல் போர்டு கூட பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் நம்பர்களை மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ஏழு வந்தால் எந்த மாதிரி அமையும், ஏழு வராட்டி எந்த மாதிரி நம்பர்கள் வர வர வரும் அப்படிங்கிறது நம்ம ஏபிபிசிஎஸ்சிலேயும் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஆரம்பத்துலேருந்து சொன்ன விஷயங்களை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் மேட்ச் பண்ணி play பண்ண முடியும். நம்ம கொடுத்துருக்கக்கூடிய guessing எதுவுமே கன்ஃபார்ம் number கிடையாது, எல்லாமே ஒரு guessing மட்டும்தான். இது எந்த அளவுக்கு உங்களுடைய கெஸ்ஸிங்கோட ஒத்து போகுதுங்கிறத பார்த்துட்டு நீங்கள் play பண்ணுங்கள். So winwin company doubles வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ பார்த்து லிமிட்டாக play பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நாளை வெற்றியுடன் சந்திப்போம்.